வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு 2024-25ஆம் நிதியாண்டில் கரும்பு அரவை பருவத்தில் வேலூர் மாவட்டத்தில் 876 அங்கத்தினர் மூலம் 44,023.195 டன்கள் வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு வழங்கிய அனைத்து அங்கத்தினர்களுக்கும் டன் ஒன்றுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக ரூபாய் 349 வழங்க அரசாணை மூலம் ஆணையிடப்பட்டு மொத்தம் ரூபாய் 1,53,00,000 கடந்த மாதம் 31ஆம் தேதி அன்று அங்கத்தினர்களின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக அரசின் மூலம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவு பருவத்தில் அகல பார் அமைத்து கரும்பு பருசீவல் நாற்று மூலம் நடவு செய்யும் அங்கத்தினர்களுக்கு அரசின் மானியமாக 18,625 ரூபாய் ஹெக்டேருக்கு வழங்கவும், அகல பார் அமைத்து ஒரு பருக்கருணை மூலம் நடவு செய்ய ரூபாய் 8,000 ஹெக்டேருக்கு வழங்கவும் ஆணையிடப்பட்டுள்ளதாகவும், எனவே அங்கத்தினர்கள் பயனடைந்து வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு அதிக அளவில் கரும்பு நடவு செய்திட வேண்டும் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்ட விவசாயிகள் காரிப் பருவ பயிர்களை பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெறலாம் என தெரிவித்துள்ளார். நடப்பாண்டு தனியார் நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறும் விவசாயிகள் அவர்கள் கடன் பெறும் வங்கிகளில் விருப்பத்தின் பேரில் பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்றும், கடன் பெறும் மற்றும் கடன் பெறாத விவசாயிகள் அனைவரும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாகவோ அல்லது பொது சேவை மையங்கள் மூலமாகவோ பதிவு செய்து பயன்பெறலாம் என்று தெரிவித்துள்ளார். எனவே விவசாயிகள் தாங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையத்தை அணுகி பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நாட்டில் வேளாண் சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதி உதவி அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 20வது தவணையாக அண்மையில் வழங்கப்பட்ட நிதியுதவி வேலூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் 36,000 சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இந்த நிதியுதவி திட்டத்தின் மூலம் விவசாயிகள் தங்கள் வேளாண் சாகுபடிக்கு தேவைப்படும் வேளாண் இடுபொருட்கள் வாங்கவும் பயனுள்ளவையாக அமைந்திருப்பதாக விவசாயிகள் கூறினார்கள்.
தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியத்தை சேர்ந்தவன். எனக்கு பிஎம் கிசான் திட்டத்தில் வந்து 2000 ரூபாய் மோடி அரசாங்கம் வழங்குறது. அதை வச்சுட்டு நான் நெல் நடவு போடுறதுக்கு, விதை வாங்குறதுக்கு, உரம் தெளிக்கிறதுக்கு, உழவு செய்கிறதுக்கு பயன்படுது. மோடி அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நான் சேனூர் விவசாயி.
மோடி கிசான் திட்டத்திற்கு காசு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. உரம், ஏர் ஓட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுது.
தாட்கோ மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர் திம்மம்பட்டி ஆறுசாமி கலந்து கொண்டு 165 தூய்மை பணியாளர்களுக்கு சுமார் 9 லட்சம் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு மாதம் 5000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுவதாகவும் அதனை உயர்த்தி வழங்க வேண்டும், தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கும் தங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும், கொரோனா காலத்தில் வழங்கப்படுவதாக அறிவித்த ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் மாவட்டத்தில் மலக்குழிகளில் மனிதன் இறங்குவதை தடுக்க 6 ரோபோட்டிக் இயந்திரங்கள் வழங்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மதிப்பு ரூபாய் 3 கோடி 60 லட்சம் என்றும் தெரிவித்தார். தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கும் பணியாளர்கள் தங்கள் குழந்தைகளை மீண்டும் இந்த பணியில் ஈடுபடுத்தாமல் அரசு வழங்கும் பல்வேறு சலுகைகளை பயன்படுத்தி உயர்கல்வி பயில ஆர்வம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். தூய்மை பணியாளர்களுக்கு தற்போது 5000 ரூபாய் வழங்கப்படுவதை 7500 ரூபாயாக உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் அவர் கூறினார். மாதத்தில் ஒரு நாள் தூய்மை பணியாளர்கள் குறைதீர்வு கூட்டத்தை நடத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தி இருப்பதால் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை தெரிவித்து பயன்பெறலாம் என்று கூறினார்.